அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று அறுபத்தி ஏழு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஏழு புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திருமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ திரிமுஷ்டிநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.